Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் இன்றைய நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை, சாரி வியாழக்கிழமை. இன்றைய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. அமாவாசையோடு சேர்ந்து இன்றைய நாள் அனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. அதனால இன்றைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது நாம் முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. அமாவாசைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் நிறைஞ்சிருக்கும். நம்மள நிறைய பேருக்கு அமாவாசையுடைய சக்தி பற்றி தெரியாததுனால அமாவாசையை சாதாரணமான நாளாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நாட்கள் வருதுல, அமாவாசை வர அன்னைக்கு மட்டும் இந்த நாட்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற நாட்களை காட்டிலும் இந்த ஒரு நாள் பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் இருக்கும். அதுவும் அமாவாசை இரவு நேரத்தில் பயங்கரமான சக்திகள் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய நாள் மார்கழியில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. இந்த அமாவாசை திதியில் இரவு நேரத்தில் ஏற்ற வேண்டிய அந்த மகா விளக்கு தீபத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய இரவு அமாவாசை முடியறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை வந்து ஏற்றிருங்க. யார் ஒருவர் இந்த விளக்கை ஏற்றுறீங்களோ இன்றைய நாள் உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்களானது ஏற்படும். இந்த விளக்கு ஏற்றுவதுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் உங்கள் விதியை மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைய இரவு வந்து இந்த விளக்கை ஏற்றுறதுக்கு மறந்துடாதீங்க. வாங்க, என்ன விளக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த அமாவாசை நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க. காரணம், நமக்கு நிலவு ஒளியானது முழுமையாக மறைந்திருக்கும் என்று நம்மளுக்கு தெரியும். அதே சமயம் மனோகாரனாக நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்மளுடைய மனது குழப்ப நிலையில் இருக்கும் என்று சொல்லப்படுது. ஆனால் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த அமாவாசை இருட்டில் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நிறைய பரிகாரங்கள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இந்த மாதிரி நிறைய வழிபாடுகள் வந்து இன்றைய நாள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அதுவும் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான ஒரு பரிகாரத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க.
அப்படி சொல்லி வைத்த அந்த பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அமாவாசையான இன்று இரவு இருளை விளக்கி விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து நம்ம பிரபஞ்சத்தில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு உடனடியாக பலிக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள் தான் இன்றைய நாள். அதற்கு நாம் அமாவாசையான இன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். இன்று இரவு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லி இறைவனிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முறையிட வேண்டும். மேலும் அமாவாசையான இன்று இரவு ஏற்ற வேண்டிய அந்த விளக்கு பற்றி நிறைய ஆன்மீக சார்ந்த சில விஷயங்கள் வந்து குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப இன்றைய நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. அமாவாசைங்கிறது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே தர்ப்பணம் கொடுக்க வேண்டியதை முதல்ல பண்ணிருங்க. ஏன்னா இந்த நாளன்னைக்கு முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்காம இருந்தால் அது பேர ஆபத்தை ஏற்படுத்தும். அவங்க பசியோடு இருக்கிறதுனால முதல்ல அவங்க பசியை வந்து போக்கிடணும். அதனால இன்றைய நாள் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது அவங்களுக்கான திதி தர்ப்பணம் தான். அவங்களுக்கான திதி தர்ப்பணத்தை நாம் பண்ணிட்டு தான் மற்ற எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் பண்ணணும். அப்படி நாம் பண்ணாதான் நமக்கான பலனானது கிடைக்கும். அதனால் முதல்ல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய எள் தண்ணீர் திதி தர்ப்பணத்தை கொடுத்து படையெல்லாம் போட்டு அவங்களுக்கான வழிபாடுகளை செய்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இரவு வேளையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கு வைத்து இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கிறவங்க யார் செய்யணும்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் செய்யலாம். தலைவர் தான் செய்யணும், தலைவி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம். ஸோ அமாவாசையான இன்று இரவு ஏற்ற வேண்டிய அந்த விளக்கு எத்தனை மணிக்கு ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இன்று இரவு சரியா எட்டு மணிக்கு அமாவாசை திதியானது முடிய இருக்கிறது. ஆகவே இந்த விளக்கை இன்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வியாழக்கிழமையான இன்று இரவு எட்டு மணிக்கு வந்து நீங்கள் ஏற்றுறது நல்லது. அதாவது எட்டு மணிக்கு முன்பாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இரவு வந்ததுக்கு பின்னாடி நம்மளுடைய வீட்டில் இந்த விளக்கு வந்து ஏற்றலாம். ஸோ இன்றைய தினம் அமாவாசை வழிபாடு செய்யறதெல்லாம் காலை வேலை இல்லை மதிய வேலைக்குள்ளே முடிச்சுட்டு மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மறைந்ததுக்கு பின்னாடி இருட்டு கட்டும்ல, அப்போ இந்த அமாவாசை திதியில் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விளக்கை ஏற்றி பிரபஞ்சத்திடம் உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். சரி, இன்று இரவு விளக்கு ஏற்ற என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய தாம்பழத்தட்டு தேவை, கொஞ்சமாக பச்சரிசி தேவை, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் தேவை, அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு தேவை, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் தேவை, அதுக்கப்புறம் பஞ்சு திரி தேவை. இது எல்லாமே விளக்கேற்ற தேவைப்படக்கூடிய பொருட்கள். இது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இந்த விளக்கு ஏற்ற உங்களுடைய வீட்டில் வெட்ட வெளியான பகுதியை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துக்குங்க. அதாவது நல்லா இரவு வந்து அந்த இடம் வந்து இருட்டாக இருக்குள்ள அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. அமாவாசையானது இருட்டோடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த விளக்கை ஏற்றுறது தான் முறை. அதனால் அந்த மாதிரியான ஒரு இடத்த ஏற்றுக்குங்க. உங்கள் வீட்டுடைய பால்கனி, மொட்டை மாடி, வெளி தோட்டம், பின்பக்க தோட்டம், இந்த மாதிரி எந்த இடத்த வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சரிதான். வீட்டுக்கு வெளியே விளக்கேற்ற இடமில்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம் என்றால் ஜன்னல் பக்கமாக ஒரு டேபிளை போட்டு கூட ஜன்னல் வழியாக இருட்டு உள்ளே வரும். அந்த இடத்துல கூட இந்த விளக்கை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஏற்றலாம். முதல்ல ஒரு தாம்பழத்தட்டை கீழே வைத்துக்குங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை போட்டுக்குங்க. அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. அந்த ஒரு ரூபாய்க்கு மேலே மண் அகல் விளக்கு வைங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி விடுங்க. அவ்வளோதாங்க. இந்த கும் இருட்டில் நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த விளக்கு பிரகாசமாக பயங்கரமாக எரியும். அந்த தீபச்சுடருக்கு முன்பாக நீங்களும் அமர்ந்து உங்களுடைய கஷ்டத்தை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்க. மெயினாக அப்படி நீங்கள் சொல்லும்போது குலதெய்வத்திட்ட சொல்கிற மாதிரி அப்படியே நார்மலாக மனுஷங்க கிட்ட பேசுகிற மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட மனசார வந்து பேசுங்க. அதுக்கப்புறமா உங்கள் முன்னோர்கள் இருப்பாங்கல்ல, உங்கள் முன்னோர்கள்ட்ட வந்து பேசுகிற மாதிரி அவங்கள நினைத்து ஒரு விஷயங்கள் வந்து வேணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன விஷயமோ அந்த விஷயம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனையை இந்த விளக்கு வெளிச்சத்துக்கு முன்பு வைக்கணும். அப்படி வைத்தாலே போதுமானது. அதன் பிறகு அந்த விளக்கு ஒரு மணி நேரம் எரிந்தாலும் தவறு கிடையாது. அப்படியே எரியட்டும், எரியிற வரைக்கும் எரியட்டும். உங்களுடைய வேண்டுதலை மட்டும் நிறைவு செய்து கொள்ளுங்க அந்த பதினைந்து நிமிடம். அவ்வளவுதாங்க, வழிபாடு முடிந்தது. இந்த விளக்கு எரிந்து முடிந்த பிறகு மறுநாள் காலை கூட வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் உடனே விளக்கு அந்த இடத்துல இருந்து அப்ரூவ் படுத்த வேண்டாம். மறுநாள் இப்போ நாளை நாள் அந்த தட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை வந்து காக்கை குருவிகளுக்கு வந்து போட்டு விடுங்க. இந்த அமாவாசை திதி இரவில் அந்த சுடர் இருட்டில் தீப ஒளியில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் அந்த விளக்கு எரிந்து முடிவதற்குள் நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலை எந்த மனசஞ்சலமும் இல்லாமல் இது நடந்தே தீரும் என்று அந்த மாதிரி பாசிட்டிவாக வந்து வைக்கணும். குறிப்பாக ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்து இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். நிச்சயம் நல்லது அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள்ளே நடக்கும், இல்லை இந்த நாளே கூட நடக்கும். விளக்கு கீழே வைத்திருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து சுப செலவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க.
அதுவும் மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் இந்த பரிகாரம் செய்வது நமக்கு நிறைய நன்மைகளை தரும். அதனால் இன்றைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 புண்ணியமான ஒரு நாள். இந்த புண்ணியம் இருந்த நாளில் இன்று இரவு செய்ய வேண்டிய இந்த தீபத்தை பற்றி பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்னதை நீங்கள் முழுசாக நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நம்பிக்கையோட ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நம்பிக்கையோட ட்ரை பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய இந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த தீப பரிகாரத்தை அவங்களும் இன்றைய நாள் செய்து பிரபஞ்சத்திடம் வேணுங்கிற வரங்களை கேட்டு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.